ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு பார்த்தீங்க அப்படின்னா, இன்னைக்கு வந்து கிச்சனில் என்ன நடக்க போகுது அப்படின்னா, நம்ம வந்து நேற்றுக்கு வந்து சிக்கன் எடுத்து வந்துட்டாங்க. சிக்கன் இங்கே வந்து 126 ரூபா. அங்கே எவ்வளோன்னு தெரியலை. இங்கே இடையில வந்து கொஞ்சம் குறைஞ்சி தான் இருந்து இப்போ திருப்பி கூடிட்டுன்னு நினைக்கிறேன். அதுக்கப்புறமா ஆஸ் யூஷுவல் வந்து கப்பை வாங்கி வச்சாச்சு. கப்பையும் வந்து நம்ம கப்பை புழுக்கு செய்து நமக்கு சிக்கன் காம்பினேஷனுக்கு வந்து சூப்பராக இருக்கும். ரைஸும் வாங்கி கொண்டு வச்சாச்சு. காலையில் வந்து டைம் வந்து 8:30 ஆகுது. ஹஸ்பண்ட் வந்து சைட்டு போயாச்சு. நேற்றுக்கு இல்லை, ஒரு 3 நாளைக்கு முன்னாடி நம்ம வந்து எர்ணாகுளம் போயிருந்தோம்ல, அதில் உள்ள வீடியோ வந்து எடிட் பண்ணி வச்சுருக்கேன். ஆனால் வந்து அப்லோட் பண்ண முடியாது. நமக்கு வந்து நெட்டு ப்ராப்ளம் நிறைய இருக்குது. அது வேறு 13 மினிட்ஸ் வீடியோ, அதனால் அது கொஞ்சம் பிந்தி போடலாம் அப்படின்னு வச்சுருக்கேன். தமிழ்நாட்டுக்கு வந்ததுக்கப்புறமா இங்கே காலையிலே ஃபெமியெல்லாம் துணியெல்லாம் துவைச்சி போட்டுச்சா. இந்த மாதிரி மெட்டீரியல் இருந்ததுன்னா நமக்கு துணி காயப்படுறதுக்கு வந்து ஈஸியாக இருக்கும். அது ஒரு சைடு அந்த ஹெல்ப்பாக பண்ணதுனால நமக்கு ஈஸி. நமக்கு Cooking மாத்திரம் பார்த்தா போதும். இந்த மாதிரி தான் இருக்குது. சிம்பிளாக தான் நான் வீடியோ போடுறேன். சரி, ஆளை காணலேன்னு நினச்சிடக்கூடாது அப்படின்னு நினச்சிட்டு நான் வந்து வீடியோ போட்டுட்ருக்கேன். சிம்பிளான வீடியோ. சரி, ஓகே, நம்ம வந்து Cooking வந்து தொடங்க போகிறேன். Cooking செய்யறதுக்கு கொஞ்சம் கஷ்டம்தான், ஏன்னா குக்கர் இல்லை. நம்ம இந்த அடுப்பில் தான் நம்ம வந்து யூஸ் பண்ணி நம்ம செய்ய போகிறோம். சரி, ஓகே, இதோட இந்த vlog வந்து ஃபினிஷ் பண்ணிக்கிறேன். அடுத்த vlog வந்து 2 நாள் இங்கே நிற்போம், அதுக்கப்புறம் அங்கே வந்துடுவோம். இங்கே எடுத்து வச்சுருக்க வீடியோஸ் எல்லாம் இருக்குது, அங்கே வச்சு நம்ம பார்க்கலாம்.